ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel Ask Tamil. நான் உங்கள் சாய்ரா ஷேக். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது, வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வேலை நேரம் போக எனக்கு கொஞ்சம் டைம் கிடைக்குது, இந்த டைமில் வந்து நான் ஏதாவது சம்பாரிச்சா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ உங்களுக்கான வீடியோ தான் இது. ஆல்ரெடி வீட்டில் இருந்து ஏர்ன் பண்ணுற மாதிரி சில வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவில் நிறைய பேர் கேட்டது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆன்லைனில் சம்பாதிக்கிற மாதிரி எது இருந்தாலும் எங்களுக்கு அப்டேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. பெண்கள் வீட்டில் இருந்து சம்பாதிக்கிற மாதிரி ஸ்டிச் பண்ணுறது, டியூஷன் எடுக்கிறது, இன்னும் நிறைய எக்கச்சக்கமாக இருக்குது. அதெல்லாம் இருந்தாலுமே இப்போ உள்ள பெண்கள் பார்த்தீங்கன்னா என்கிட்ட மொபைல் இருக்குது, இன்டர்நெட் இருக்குது, ஸோ ஆன்லைனில் எப்படி சம்பாதிக்கிறது அப்படின்னு தான் நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ உங்களுக்காக தான் இந்த வீடியோவும் பண்ணுறேன். நானுமே இது ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ உங்கள் கூடயே ஷேர் பண்ணிக்கலாமே அப்படின்னு தான் இந்த வீடியோ பண்ணுறேன். ஒன்றும் இல்லைங்க, நிறைய ஆட்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க, மீஷோ அப்படின்ற ஆப்பை பற்றி டீட்டெயில்ஸ் சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த வீடியோ பற்றி தான் நான் உங்கள் கூட டீட்டெயில் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்க ஃபஸ்ட்டு நம்ம ப்ளே ஸ்டோரில் போய் மீஷோ ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். மீஷோன்னு டைப் பண்ணிங்கனாலே இந்த மாதிரி ஃபஸ்ட்டு உங்களுக்கு காமிக்கும். இதை நம்ம டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிவிட்டு நம்ம இதுக்குள்ளே ஓப்பன் ஆகிக்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் லிங்க் கொடுக்குறேன். இதில் என்ட்ரு ஆனவுடனே உங்களுடைய மொபைல் நம்பர் கேட்கும். இதெல்லாம் கொடுத்து நீங்கள் உள்ளே வந்து என்ட்ரு ஆகிக்கோங்க. இதை வந்து தெரியாதவங்க கூட வந்து அக்சஸ் பண்ணுற விதமாக இதில் எல்லா மொழிகள்லுமே உங்களுக்கு எப்படி பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில்டும் உங்களுக்கு வீடியோவாக கொடுத்து வச்சுருக்காங்க. தெரியாதவங்க அதையும் செக் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூனிக்காக, அதாவது விலையும் கம்மியாக இருக்குது, நல்லா யூனிக்காக பார்க்கவே உங்களுக்கு சூப்பராக இருக்குது, உங்களுக்கே வாங்கணும்னு தோணுது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸை வந்து நீங்கள் அப்படியே செலக்ட் பண்ணிவிட்டு அதை வந்து நீங்கள் அப்படியே வந்து ஷேர் ஆன் வாட்ஸ்அப்னு இருக்குது பாருங்கள். அப்படியே நீங்கள் இதுலேருந்து வாட்ஸ்அப்புக்கும் ஷேர் பண்ணி விடலாம். உங்களுக்கு மற்ற குரூப்ஸ் எல்லாம் இருக்குது, ஃபேஸ்புக்கில், ட்விட்டரில், இன்ஸ்டாவில் இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு சொன்னால் கூட மற்ற எல்லாத்துலேயுமே நீங்கள் இது கீழே இருக்கிறத வச்சு நீங்கள் ஷேர் பண்ணிக்க முடியும். இப்போ நான் வந்து ஃபேஸ்புக் குரூப்பில் நான் ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஷேர் பண்ணும்போது நீங்கள் எந்த ப்ராடக்ட் அனுப்புகிறீங்களோ அதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு போயிடும். அதே மாதிரி அதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஷேர் ஆகிடும். ஸோ நீங்கள் வந்து ஒவ்வொன்றா சொல்லணுன்ற அவசியம் கிடையாது, ஃபுல் டீட்டெயில்டும் அதிலே இருக்கும். ஆனால் அந்த பொருளோட ப்ரைஸ் எதுவுமே உங்களுக்கு அதில் போகாது. ஸோ இதில் வந்து என்ன ப்ரைஸ் காமிக்குதோ அதிலேருந்து நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான, உங்களுக்கு ஒரு லாபம் வந்து 200 ரூபாயோ அல்லது 100 ரூபாயோ 150 ரூபாயோ உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த மார்ஜினை வந்து நீங்களே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ட்ரெஸ் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. நான் இதை உங்களுக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த மாதிரி ப்ரொசீட் கொடுத்துட்டு உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே, கஸ்டமரோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் கொடுத்துட வேண்டியதான். கொடுத்துட்டு பாருங்கள், இந்த பொருளோட விலை வந்து 610, ஷிப்பிங் சார்ஜு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஆர்டருக்கு வந்து உங்களுக்கு 100 ரூபா கம்மி பண்ணுறாங்க. ஸோ வந்து 511 ரூபா தான் இந்த ட்ரெஸ்ஸோட ப்ரைஸு. ஸோ இதுக்கு மேலே நீங்கள் வந்து எவ்வளோ அமௌண்ட் கொடுக்குறீங்களோ அது வந்து அந்த ப்ரைஸ்க்கு மேலே வர எல்லா அமௌண்ட்டும் வந்து உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும். இப்போ நான் 900 கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னால் 389 ரூபா நமக்கு வருது பாருங்கள். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அந்த 100 ரூபாயோடு சேர்த்து நமக்கு 489 ரூபா நம்முடைய அக்கௌண்ட்டுக்கு இந்த ஆர்டர் வந்து டெலிவரி ஆனதுக்கப்புறம் நமக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும் நம்முடைய அக்கௌண்ட்டில். வாட்ஸ்அப்பில் உங்ககிட்ட கேட்குறவங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி நீங்களே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி கொடுக்கணும். இந்த மாதிரி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணும்போது அவங்களுக்கு சென்ட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அனுப்புன மாதிரி தாங்க போகும். இந்த மீஷோ ஆப்லேருந்து அனுப்புகிற மாதிரி உங்களுக்கு போகாது. இது வந்து இதோட ப்ளஸ் பாயிண்ட்டு.
இந்த மாதிரி ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்பில் நிறைய பேரை ஆட் பண்ணி குரூப் ஸ்டார்ட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி யூனிக்கான அழகான ப்ராடக்ட்ஸை வந்து நீங்கள் அவங்களுக்கு சென்ட் பண்ணிங்கன்னா அவங்க வந்து உங்களை அப்ரோச் பண்ணுவாங்க. அவங்களுக்கு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களுடைய கமிஷன் உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும். கீழே ரைட் சைடில் அக்கௌண்ட் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் ஓப்பன் பண்ணி உங்களுடைய டீட்டெயில்ஸ், உங்களுடைய பேங்க் டீட்டெயில்ஸ்லாம் ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. வீட்டில் இருந்தபடியே எளிய முறையில் சம்பாதிக்கிறதுக்கான இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Ask tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா புகழும் இறைவனுக்கே. நன்றி.